ஓம் சாந்தி. தியானம் செய்வதற்கு வசதியான அமைதியான ஒரு சூழலில் அமர்ந்திருங்கள். திலாராம் தவம் 10ஆம் நாள் அமர்ந்த வேளை தியானம். பாபா கரன் கராவன்ஹார் செய்பவரும் செய்விக்கின்றவரும் அவர்தான். ஆத்மாவாகிய நான் என்னை பற்றி சிந்திக்கும் போது இதுதான் நான், இப்படித்தான் நான் என்று என் மனதுள் என்னை வரையறைத்து வைத்திருந்தேன். இந்த சங்கம யுகத்தின் ஞானம் எனக்குள் ஒரு தெளிவை உருவாக்கி இருக்கின்றது. நான் தந்தையின் கருவியாகின்ற போது பாபா என்னை முற்றிலும் ஒரு புதியவனாக செதுக்குகின்றார். ஆத்மாவாகிய நான் பாபாவை பார்த்து பேசுகின்றேன். பாபா, இன்று நான் என்னை யார் என்று நினைத்திருக்கின்றேனோ அதுவெல்லாமே என்னை சூழ உள்ள மக்கள் என்னை பற்றி என்ன கருத்துகள் கூறுகிறார்களோ, இதுவரை காலமும் என் இயலுமை என நான் எதை நினைத்திருந்தேனோ அதன் அடிப்படையில் எனக்குள் நான் உருவாக்கி வைத்திருந்த என் பழக்க வழக்கங்கள், எனக்காக நான் உருவாக்கிக் கொண்ட என் சூழ்நிலைகளால் உருவாக்கப்பட்ட இந்த உலகம் எனக்கு உருவாக்கி கொடுத்த வகி பாகங்களை நான் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். இந்த உலகம் என்னை எதையிட்டெல்லாம் அங்கீகரித்ததோ, புகழ்ந்ததோ, இகழ்ந்ததோ, அதையெல்லாம் தான் நான் என்று நினைத்திருந்தேன் பாபா. உண்மையிலேயே இனிமேல் உங்களால் என்னை புதுப்பிக்க முடியுமா? பாபா கூறுகின்றார், என் இனியவனே, பாபா பரமதந்தை பரமாத்மா நான் கரன் கராவன்ஹார் என்று அழைக்கப்படுகின்றேன். நான் மற்றவர்களுக்கு கற்பிப்பதற்காக செயல்களை செய்கின்றேன். நான் அசரீரமானவன், அகங்காரம் இல்லாதவன். இந்த தெய்வீக குணத்தை உனக்கு நான் கற்பிக்கின்றேன். சங்கம காலத்தில் இந்த நேரத்தில் உலக கடிகாரத்தின் இந்த கணங்களில் புது உலக நிர்மாணத்தை செய்வதற்காக கரன் கராவன்ஹார் ஆகிய நான் வருகின்றேன். குழந்தைகளின் நீண்ட ஒரு எதிர்காலத்திற்கான பொறுப்பை ஏற்றுக்கொண்டு நான் வந்திருக்கின்றேன். என் இனியவனே, எப்பொழுதெல்லாம் உன்னை நீ பெரியவனாக நினைக்கிறாயோ அப்போது உன் தலைமேல் சுமையை நீயே தூக்கி வைத்துக் கொள்கின்றாய்.
உன்னை நீ மிக பெரியவனாக நினைத்துக் கொள்ளும் போது அங்கே பெரும் துன்பம் உன்னை தொடர்கின்றது. ஒரு குழந்தையாக, ஒரு குழந்தையாகி செயல்களை செய். எப்பொழுதும் நீ ஒரு விலகி நின்று செயல்களை ஆற்றுகின்றவனாகவும் தந்தையால் நேசிக்கப்படுகின்றவனாகவும் வெறும் இறைவனின் ஊடகம், கருவி என்ற உணர்வுடனும் முழுமையாக எனக்கே சொந்தமாக இருந்து செயலாற்றும் போது உன் சுமையெல்லாம் பாபாவின் பொறுப்பாகி விடுகின்றது. மனதளவில் இனி நீ லேசாகிவிட்டால் எல்லாமே இலகுவாகிவிடும். பாபாவிடம் நான் கூறுகின்றேன், பாபா, இனிமேல் எல்லாமே உங்களுடையதுதான், நானும் உங்களுடையவன். ஒவ்வொரு எனது செயலும் உங்கள் பொறுப்பு. கரன் கராவன்ஹார் பாபாவின் வழிநடத்தல்களின் கீழ் ஒவ்வொரு செயலையும் நான் ஆற்றுகின்றேன். நான் பாபாவிடம் கையளிக்கும் சுமைகளையெல்லாம் பாபா ஒரு சுமையாகவே உணர்வதில்லை. சர்வ பலதாரியான தந்தைக்கு இதுவெல்லாம் ஒரு பொருட்டல்ல. தந்தையை பொறுத்தவரை எல்லா காரியங்களும் நடந்து முடிந்தவையே. நான் தந்தையிடம் கையளிக்கின்றேனா என்பதைத்தான் அவர் பார்த்து காத்திருக்கின்றார்.
குழந்தைகளை தந்தை தன் திவ்யமான காரியத்துக்கு பொறுப்புள்ள கருவிகளாக ஆக்கியிருப்பது அந்த புண்ணிய செயல்களின் பலாபலன்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக மட்டுமே தான். குழந்தைகளுக்குத்தான் தம் செயல்களின் பலன்கள் போய்ச் சேர வேண்டும். செயல்களை தந்தையே செய்துவிட்டால் அவருக்கு எதற்காக பலாபலன்? இந்த ஆழமான தத்துவத்தை உணர்ந்து கொண்ட நிலையில் ஆத்மாவாகிய நான் பாபாவுக்கு கூறுகின்றேன், பாபா, கரன் கராவன்ஹார் ஆகிய உங்களை நான் நினைத்து கொண்டு ஒரு வெறும் கருவியாக மாறி செயல்களை ஆற்றும் போது மிகவும் இலேசாக இருக்கின்றது, ஓய்வாக இருக்கின்றது. எனக்குள் இருந்து ஒரு புதியவன் உருவாகுவதைப் போல் எனது புதிய நிலையை, புதிய வடிவை, புதிய பிறப்பாக உணர முடிகின்றது. ஆத்மாவாகிய நான் இந்த சரீரத்தால் செயல்களை ஆற்றுகின்றேன். என் ஆன்மீக கௌரவத்துடனும் விழிப்புணர்வுடனும் இலகு தன்மையுடனும் இவ்வுடலை இயக்குகின்றேன். கரன் கராவன்ஹார் பாபா ஒவ்வொரு அடியிலும் என்னை வழிநடத்துகின்றார். நான் ஆத்மா அவருடைய ஸ்ரீமத்தின்படி அவ்வளவு சக்தியோடு செயல்களை ஆற்றுகின்றேன். தந்தையே என்னை அசைக்கின்றார், நான் அசைகின்றேன் என்ற விழிப்புணர்வுடன் செயல்படுகிறேன்.
நான் எதையும் என்னுடைய பொறுப்பாக கருதவில்லை. இவ்வுடலை மட்டுமே அசைக்கின்றேன். மனம் லேசாகின்றது, சுத்தமாகின்றது. ஆத்மாவை தந்தை இயக்கும் போது, ஆத்மா உடலை இயக்கும் போது ஒவ்வொரு செயலும் மேன்மையானதாகுகின்றது. ஒவ்வொரு வார்த்தையும் தூய்மையானதாகுகின்றது. ஒவ்வொரு கணமும் சேவையாகின்றது. நான் ஓர் உயிருள்ள ஒளியாகின்றேன். ஆத்மா நான் லேசாக உணர்கின்றேன்.